டிராக்டர் ஃபீல்டுக்கு இப்போ வந்து ஒரு ஏழு மாதம் ஆச்சுங்கண்ணா.
ஏழு மாதம்.
ஃபஸ்ட்டு டிராக்டருங்கண்ணா.
சரி.
சிஆர்டிஐ நல்லா தான் இருக்குங்க. ஃபஸ்ட் சர்வீஸ்க்கு அஞ்சாயிரத்தி சில்லரை வந்துச்சுங்கண்ணா. ஸ்பேர் சர்வீஸில் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ஆ.
ஆனால் நான் மேக்ஸிமம் பதினெட்டு ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவேங்க. ஆ ஒரு ஆர்பிஎம் ட்ராப்பேஜ் ஆகுங்க.
ஆ.
ஹெவி வாழைன்னா ஒரு ஆறு டு ஏழு மணி நேரங்க.
ஆறு.
நாலு நாலு நாலே கால் அந்த ரேஞ்சு போகுதுங்க.
ஓகே.
இது வரைக்கும் நம்ம சென்சார் ப்ராப்ளம்னு எதுவும் ஃபேஸ் பண்ணது இல்லைங்க.
எதுவுமே
கரெக்டான வெயிட்டு போட்டு ஓட்டுனீங்கன்னா ஸ்லிப்பேஜ் இருக்காது. மெயினாக ரொட்டாவேட்டர் யூசேஜுக்கு வண்டி அருமையாக இருக்குங்க.
நல்லா இருக்கு. அண்ணா வணக்கம்ங்கண்ணா.
வணக்கங்க.
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் ராஜ்குமாருங்க.
எவ்வளோ நாளாங்கண்ணா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ விவசாயம் அப்பா காலத்துலேருந்து பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.
சரி சரிங்கண்ணா.
நான் இப்போது புதுசாக இறங்கி பண்ணிகிட்ருக்கேங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ம் ஆமாங்க ஆமாங்க.
அப்பாவுக்கு அப்புறம் நீங்கள் இப்போ பண்ணிகிட்டு இருக்கீங்க. சரி சரிங்கண்ணா. என்ன ஊருங்கண்ணா?
அண்ணா இது வந்து சூலூருங்க, கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் சூலூருங்க.
என் கோயம்புத்தூர். ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
என்ன வயசுங்கண்ணா ஆகுது உங்களுக்கு?
எனக்கு இருபத்தி எட்டு ஆச்சுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. இப்போ டிராக்டர் ஃபீல்டில் எவ்வளோ நாளாங்கண்ணா பண்ணிட்டு?
டிராக்டர் ஃபீல்டுக்கு இப்போ வந்து ஒரு ஏழு மாதம் ஆச்சுங்கண்ணா.
ஏழு மாதம் ஆயிருக்கு.
ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா.
சரிங்க.
இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு டிராக்டருங்கண்ணா உங்களுக்கு?
ஆமாங்க, இதான் எனக்கு ஃபஸ்ட்டு டிராக்டருங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. எப்போங்கண்ணா எடுத்தது இது?
ஆ இப்போ இதை எடுத்து ஒரு ஆறு மாதம் ஆச்சுங்கண்ணா.
ஆறு மாதம் ஆயிருக்கு.
ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. பிடிச்ச பிராண்டே ஜாண்டீர் தானா?
ஆ ஜாண்டீர் தான் பிடிச்சதை எடுத்தேங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
ம்.
என்னென்ன யூசேஜுங்கண்ணா இப்போ பண்ணிகிட்டு இருக்கீங்க?
ஆனால் நான் பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் யூசேஜ் மெயினுங்க.
ஓகே.
வாழை ஓட்டுறது, அப்புறம் இந்த மாதிரி தோப்புக்குள்ளே ஓட்டுறது, பில்லுக்காடு ஓட்டுறது எல்லாமே பண்ணிகிட்ருக்கேங்க.
ஆ ஆ. சரி சரிங்க.
அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஆ ஓகேங்கண்ணா.
ம்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பயந்துகிட்டே இருந்தாங்க, சென்சார் வண்டி எடுக்கணுமா, சிஆர்டிஐ வந்து நல்லா இல்லை, நிறைய பிரச்சனை வருது, மெயின்டெனன்ஸ் அதிகம்னாங்க.
சரிங்க.
நீங்கள் எடுத்தோடனே சிஆர்டிஐ எடுத்திருக்கீங்க.
சரிங்கண்ணா. ஆமாங்க.
எப்படிங்கண்ணா இருக்குது வச்சுருக்கீங்க?
சிஆர்டிஐ நல்லா தான் இருக்குங்க. நான் வந்து சிஆர்டிஐ பற்றி நிறைய ரிவ்யூ பண்ணிட்டு தான் ரிவ்யூலாம் பார்த்துட்டு தான் எடுத்தேங்க.
சரிங்க. ஓகே ஓகேங்க.
நான் வண்டி எடுத்து எந்த பிரச்சனையும் இல்லை. பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குதுங்க. நான் நார்மல் சிஆர்டிஐ இல்லாத வண்டியும் பார்த்தேன்.
ஓகே
அதோட பர்ஃபார்மன்ஸ் காட்டிலும் இது நல்லா இருக்குது.
ஓகே ஓகேங்க.
வண்டி ஸ்மூத்தாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஆ ஆ.
இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. நான் எடுத்து ஆறு மாதம் ஆச்சுங்க. ஒரு சர்வீஸ் முடிஞ்சு ரெண்டாவது சர்வீஸ் ஆக போகுது.
ஓகேங்கண்ணா.
எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா இருக்குங்க வண்டி ஓட்டுறதுக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ எவ்வளோ மணி நேரங்கண்ணா ஓட்டியிருக்கிறீங்க?
இப்போ நானூறு மணி நேரத்துக்கு மேலே ஓடி இருக்குங்கண்ணா.
நானூறு மணி நேரம் ஓட்டியிருக்கிறீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ சர்வீஸ்லாம் ஒரு சர்வீஸ் பண்ணால் எவ்வளோங்கண்ணா வருது?
ஆனால் இப்போ ஃபஸ்ட் சர்வீஸ்க்கு அஞ்சாயிரத்தி சில்லரை வந்துச்சுங்கண்ணா. உடனே செகண்ட் சர்வீஸ் பண்ணையில் தான் தெரியுங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ. சரிங்கண்ணா. இப்போ நம்ம ஏரியாவில் ஸ்பேர்ஸ்லாம் ஓகேவாங்கண்ணா?
ஆனால் இங்கே நம்ம பக்கத்தில் அன்னூரில் தான் ஷோரூம் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
அப்போ கால் பண்ணால், சர்வீஸுக்கு கால் பண்ணால் வந்து பண்ணி வீட்டுக்கே வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்கண்ணா.
அங்கே பரவாயில்ல சர்வீஸ் சப்போர்ட்லாம்.
அது பரவாயில்ல, சர்வீஸில் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
ஸ்பேர் சர்வீஸில் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ஆ ஆ ஆ. இப்போ வாழைலாம் ஓட்டினா என்ன ஆர்பிஎம் வச்சு ஓட்டுறீங்க?
ஆனால் நான் மேக்ஸிமம் பதினெட்டு ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவேங்க.
சரி சரிங்கண்ணா.
ஹெவி ஃபீல்டு ரொம்ப குவிண்டால் நேந்திரன்லாம் ரொம்ப பெரிய வாழையாக இருக்குதுன்னா ஒரு இருபது ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவேங்க.
ஓகே.
மேக்ஸிமம் ஒரு ஒரு ஆர்பிஎம் ட்ராப்பேஜில் ஓடுங்க.
என்ன ரொட்டாவேட்டருங்கண்ணா யூஸ் பண்ணுறீங்க?
நான் சக்திமான் டஸ்கருங்க, நாற்பத்தி ரெண்டு பிளேடுங்க.
சக்திமான் டாஸ். ஓகே ஓகேங்கண்ணா. மேக்ஸிமம் வந்து ஒரு ஆர்பிஎம் வந்து ட்ராப் ஆகுது.
ஆ ஒரு ஆர்பிஎம் ட்ராப்பேஜ் ஆகுங்க.
பதினஞ்சு வச்சா பதினாலரை பதினேழு பதினேழு கால்.
ஆ அதான் ப வாழைக்கு பதினெட்டு வைப்பேங்க. பதினெட்டு வச்சுதுன்னா பதினேழில் ஓடுங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
ம்.
சரிங்கண்ணா. இப்போ இது ஃபீல்டு கவரேஜ்லாங்கண்ணா, இப்போ ஒரு ஏக்கர் எவ்வளோ நேரத்தில் கவர் பண்ணுவீங்க வாழை?
இப்போ ஒரு ஏக்கர் வாழைக்காடுன்னா பார்த்தீங்கன்னா நார்மலான வாழைன்னா ஒரு நாலரை டு அஞ்சு மணி நேரத்தில் கவர் ஆகுங்க.
ஓகேங்க.
ஹெ ஹெவி வாழைன்னா ஒரு ஆறு டு ஏழு மணி நேரங்க.
ஆறு டு ஏழு மணி நேரம் ஆகுது.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ வண்டியில் என்னென்ன ஆப்ஷனுங்கண்ணா இருக்குது?
வண்டியில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ஆப்ஷன் தான், டபுள் கிளச்சு தாங்க.
ஓகேங்கண்ணா.
கியர் வந்து கிரிப்பர் வண்டிங்க.
கிரிப்பர் இருக்குது,
கியர் வந்து டுவெல் ஃபார்வேர்டு, மூணு ரிவர்ஸுங்க, நாலு ரிவர்ஸ் வருதுங்க, நாலு ரிவர்ஸு.
ரிவர்ஸ் வந்துடும். நாலு ரிவர்ஸ். ஓகே ஓகேங்கண்ணா.
டியூவல் கிளச்சு தாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
இப்போ மற்றபடி அஞ்சு கொத்து ஒம்பது கொத்துலாம் என்ன கியரில் யூஸ் பண்ணுவீங்க, என்ன ஆர்பிஎம் வைப்பீங்க?
அஞ்சு கொத்துக்கெலாம் பதிமூணு ஆர்பிஎம் வச்சா போதுங்க. அஞ்சு கொத்து ஒம்பது கொத்துக்கெலாம் பதிமூணு ஆர்பிஎம் வச்சு ஃபோர் வீல் ஆன் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு சுத்தமாக வீல் ஸ்லிப்பேஜே இருக்காது.
ஓகே. ம் ம் ம்
அஞ்சு கொத்துக்கு பதிமூணு ஆர்பிஎம் வச்சா போதுங்க. நான் வந்து மீடியம் கியரில் ஓட்டுவேன், மீடியம் செகண்டில் ஓட்டுவேங்க, ஃபஸ்ட்டு செகண்டு.
ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
மைலேஜுங்களாங்கண்ணா அதுக்கு?
மைலேஜ் அஞ்சு கொத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு நாலே கால் அந்த ரேஞ்சு போகுதுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ரொட்டோவேட்டர் ஓட்டும்போது?
ரொட்டாவேட்டர் ஓட்டும் போது ரொம்ப ஹெவி ஃபீல்டுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி வெறுங்காடுகளுக்கெல்லாம் நாலரை நாலே முக்கால் போகுதுங்க.
ஓகேங்கண்ணா.
வாழைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே முக்கால் ஏழு போகுதுங்க.
ஆ அவ்வளோதான்.
அவ்வளோ போகுதுங்க.
ஓகே ஓகே. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு பயம் இருக்குது, சிஆர்டிஐ வந்து மைலேஜே தராது, நிறைய ரூமர்ஸ் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்குது.
அதான் அதான் அதாங்க.
ரோட் ரன்னிங்னா எவ்வளோ ஸ்பீடுங்கண்ணா போகுது?
ரோட் ரன்னிங் வந்து அதிகபட்சம் முப்பத்தி நாலு வரைக்கும் போகுதுங்க.
Okay okay.
ம்.
இப்போ இதில் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களாங்கண்ணா?
நான் இது வரைக்கும் நம்ம சென்சார் ப்ராப்ளம்னு எதுவும் ஃபேஸ் பண்ணது இல்லைங்க.
எதுவுமே கிடையாது.
இல்லை எதுவும் ஃபேஸ் பண்ணது இல்லைங்க.
நானூறு ஹவரில் எந்த ஒரு பிரச்சனையும் ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
நானூறு ஹவரில் எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணது இல்லைங்க. ஆமாங்க.
வீல் ஸ்லிப்பேஜ் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா அதில்?
பேக்கில் வீல் வெயிட்டு போட்டிருக்கேங்க.
ஓகேங்கண்ணா.
ஃப்ரண்ட்டில் வந்து பம்பர் வெயிட்டும் இருக்குது, அது போக அடிஷ்னல் ஒன் வெயிட்டும் போட்டிருக்கேங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஃபோர் வீல் இருக்கிறனால வீல் ஸ்லிப்பேஜ் ஒன்றும் பெருசாக இருக்கிறது இல்லைங்க.
சரி சரிங்கண்ணா.
வீல் ஸ்லிப்பேஜ் இல்லைங்க.
ஆ ஆ ஓகேங்கண்ணா.
இந்த நானூறு மணி நேரம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த எம்ஆர்எஃப் டயரில் எம்ஆர்எஃப் தாரை இருக்கும், எம்ஆர்எஃப் மார்க்கிங் இருக்கும்.
ஓகே
அது வந்து அழியாமல் தான் ஓட்டணும்.
ஓகே ஓகே.
ஸ்லிப்பேஜ்லாம் பெருசாக இல்லைங்க.
இல்லை.
கரெக்டான வெயிட்டு போட்டு ஓட்டுனீங்கன்னா ஸ்லிப்பேஜ் இருக்காது.
ஓகே.
அது ஃபோர் வீலுக்கு உங்களுக்கு பெருசாக ஸ்லிப்பேஜே இருக்காது.
ம் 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 சரிங்கண்ணா.
ஆமாங்க.
இப்போ இந்த டிராக்டர் வந்து ஒரு நானூறு மணி நேரம் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
மெயினாக இந்த எக்யூப்மெண்ட்டு இந்த யூசேஜுக்கு இது வந்து பெட்டராக இருக்கும், நல்லாவே இருக்கும் அப்படின்னா அது எந்த யூசேஜுக்குங்கண்ணா?
மெயினாக ரொட்டாவேட்டர் யூசேஜுக்கு வண்டி அருமையாக இருக்குங்க.
நல்லா இருக்கு.
ரொட்டாவேட்டர் பர்ஃபார்மன்ஸ் அருமையாக இருக்குது, ஃபினிஷிங் நல்லா வருதுங்க.
சரிங்கண்ணா.
மைலேஜும் பரவாயில்ல.
ம் ம்
ரொட்டாவேட்டர் யூசேஜுக்கு நல்லா இருக்குது. நான் அஞ்சு கொத்து ஒம்பது கொத்துல அது வந்து இந்த வண்டிக்கு பெருசாக ஒன்றும் இது இல்லைங்க. நான் பெரிய கலப்பை தான் வச்சுருக்கேன்.
சரி சரிங்கண்ணா.
எல்லாமங்கலத்தில் அடித்த பெரிய கலப்பை தான் வச்சுருக்கேன். ஆனால் உங்களுக்கு நல்லா இறக்கி விட்டு ஓட்டினாலும் ஒன்றும் வண்டி ஸ்லிப்பேஜ் எல்லாம் ஆகிறதில்ல, புல்லிங் நல்லா இருக்குது.
ஓகேங்கண்ணா. என்ன இது வெயிட்டுங்கண்ணா அது? கலப்பை என்ன வெயிட் வரும்?
கலப்பை ஒரு ஐநூற்றம்பது கிலோ வருங்க.
ஐநூற்றம்பது கிலோ வருது.
ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ இதில் ஸ்டாண்டர்ட் எக்கோ மோடுன்னு இருக்குது, அது என்ன மாதிரியான யூசேஜுங்கண்ணா?
ஆமாங்க. ஆமாங்க. எக்கோ மோடு வந்து ரோட் ரன்னிங்க்கு யூஸ் பண்ணுறேங்க.
ஓகேங்கண்ணா.
ஸ்டாண்டர்ட் மோடு வந்து ஃபீல்டு இல்லைங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ அது மைலேஜ் எப்படிங்கண்ணா டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா அதை யூஸ் பண்ணும்போது?
ஆமாங்க. மைலேஜ் நான் அதில் ஸ்டாண்டர்ட் மோடில் எவ்வளோ வருது, எக்கோ மோடில் எவ்வளோ வருதுன்னு வரைக்கும் செக் பண்ணது இல்லைங்க.
பட் ஆனால் பர்ஃபார்மன்ஸ் வித்தியாசம் தெரியுது.
பர்ஃபார்மன்ஸில் வந்து பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியலைங்க.
ஆ ஆ
எக்கோ மோடை விட ஸ்டாண்டர்ட் மோடில் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க ஃபீல்டில்.
சரி.
ரோட் ரன்னிங்க்கு மட்டும் தான் எக்கோ யூஸ் பண்ணுறதுனால பெருசாக எனக்கு ஒன்றும் தெரியறது இல்லைங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
ரோட் ரன்னிங் எவ்வளோ ஸ்பீடுங்கண்ணா போகுது நீங்கள்?
ரோடு ரன்னிங் அதிகபட்சம் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் போகுதுங்க.
முப்பத்தி நாலு கிலோமீட்டர் போகுது.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ எடுத்த வரைக்குமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ஆ சாட்டிஸ்ஃபைட் தாங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ ஜாண்டீர் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து சொல்கிறது என்னென்னா ஹீட் இருக்கும், ஹீட் இஷ்யூ வந்து நிறைய இருந்தது.
சரி. ம்.
இப்போ எப்படிங்கண்ணா நம்ம வண்டியில்?
ஆனால் இது வரைக்கும் எனக்கு ஹீட் இஷ்யூஸ்னு எதுவுமே வந்தது இல்லைங்க.
சரி சரிங்கண்ணா.
நான் வந்து நானூறு மணி நேரம் தொடர்ந்து எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம்லாம் யூஸ் பண்ணியிருக்கேங்க.
ஓகேங்கண்ணா.
இது வரைக்கும் ஹீட் இஷ்யூஸில் வந்தது இல்லைங்க, வந்தது இல்லைங்க.
ஹீட் இஷ்யூ இல்லை. சரி சரிங்கண்ணா. இப்போ இது லிட்ரு ஆயில் லிட்ரு எவ்வளோங்கண்ணா? இன்ஜின் ஆயில்
இன்ஜின் ஆயில் வந்து எட்டரை லிட்டருங்க, எட்டரை லிட்டருங்க.
எட்டரை லிட்ரு வருது. ஹைட்ராலிக் ஆயில் இல்லைங்கண்ணா?
ஹைட்ராலிக் நாற்பது லிட்டர் வருங்க.
நாற்பது லிட்ரு வருது.
ஆமாங்க.
ரொட்டாவேட்டருங்கண்ணா என்ன ரொட்டாவேட்டர் யூஸ் பண்ணுறீங்க?
ரொட்டாவேட்டர் வந்து சக்திமான் டஸ்கருங்க.
டஸ்கருங்களா?
ஆமாங்க.
எத்தனை பிளேடுங்கண்ணா யூஸ் பண்ணுறீங்க?
நாற்பத்தி ரெண்டு பிளேடுங்கண்ணா.
நாற்பத்தி ரெண்டு பிளேடு.
ஆமாங்க.
என்ன ரேட்டுங்கண்ணா வந்தது வாங்கும்போது?
நான் இது வாங்கியில் ஒன்று தொண்ணூறுக்கு எடுத்தேங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
ஆமாங்க.
பிளேடெலாம் எவ்வளோ நேரங்கண்ணா வருது? எத்தனை செட்டு பிளேடு மாற்றிருக்கீங்க?
ஆனால் இப்போ நான் ஒரு மூணு நாலு செட்டு பிளேடு மாற்றிருக்கேங்க.
நாலு செட்டு பிளேடு.
ஆமாங்க.
நானூறு மணி நேரம் நாலு செட்டு பிளேடுங்களா இல்லை?
நாலு செட்டு பிளேடு மாற்றிருக்கேங்கண்ணா. ஆமாம். அதிக யூசேஜ் வந்து நம்மளுக்கு ரொட்டாவேட்டர் தான் யூசேஜுங்க.
ஓகே ஓகேங்க.
நாலு செட்டு பிளேடு முடிஞ்சிருக்குங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ அதில் கிளர்ச்சி வந்துடுதுங்களா?
ஆமாங்கண்ணா. பிடிஓ ஜாயிண்ட்டுக்கு கிளச்சு தனியாக வந்துடுதுங்கண்ணா.
அது என்ன மாதிரியான யூசேஜுங்கண்ணா அப்படியே சொல்லிடுங்க.
கிளச்சு வந்து உங்களுக்கு இந்த கிளச் இருக்கிறதுனால என்ன யூசேஜ்னா, அப்புறம் பிடிஓ வந்து எது சாஃப்ட் எது உடையாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரிங்கண்ணா.
லோடு ஜாஸ்தி ஆகையில ஸ்லிப்பேஜ் ஆகிக்குதுங்க.
ஆட்டோமேட்டிக்காக ஸ்லிப்.
ஆட்டோமேட்டிக் ஸ்லிப்பேஜ் ஆகிக்கிறனால உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஏதாச்சும் உள்ள பேரிங் கீரிங் உடையறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குதுங்க.
சரி சரிங்கண்ணா.
கிளச் இருக்கிறது பெஸ்ட்டுங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ இது ஹையர் ஹெச்பி, அதாவது இப்போ நாற்பத்தி ரெண்டு பிளேடு டஸ்கருக்கு போடுறது தவிர்த்து நார்மல் யூசேஜ் இப்போ முப்பத்தாறு பிளேடுலாம் ஓட்டுறாங்க.
ஆமாம். சரிங்க. ஆமாங்க.
அவங்களும் இதை வாங்கி ஃபிட் பண்ணிக்கிறது நல்லதுங்களா?
பெஸ்ட்டு தாங்கண்ணா.
பெஸ்ட்டு தான்.
கிளச்சு இருந்து கிள கிளச்சு தனியாக வாங்கி ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
கிளச்சு என்ன முப்பத்தாறு பிளேடுக்கு போடுறோன்னா போட்டுக்கலாம். பெருசாக அது முப்பத்தாறு பிளேடில் ஹெவி யூசேஜ் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இருக்காது. பட் இருந்தாலும் அதில் அடிக்கடி பார்த்தீங்கன்னா லோடு போர்டெல்லாம் கட் ஆகுதுங்க. கல்லு காடு இதெல்லாம் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த லோடு போர்டு அடிக்கடி கட் ஆகுது.
சரிங்க.
ஸோ அதுக்காக கேட்குறேன், இது வாங்கி ஃபிட் பண்ணலாமா எப்படி?
ஆ பண்ணிக்கலாம். இதுலேயுமே கட் ஆகுங்க.
சரி சரிங்க.
ரொம்ப ஹெவி லோட் ஆகையில் ஸ்லிப்பேஜ் ஆகையில் பார்த்தீங்கன்னா இந்த லோடு போல்ட் கட் ஆகும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அது இந்த மாதிரி கிளச்சு போடுறனால உங்களுக்கு வந்து மற்றபடி வண்டியில் எதுவும் உடையாமல் இருக்குங்க.
ஆ ஆ ஆ
வண்டியில் உள்ள பேரிங்கு இந்த பிடிஓ சாஃப்ட்டு இதெல்லாமே உடையாமல் இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு சேஃப்டி தான்.
வண்டிக்கும் நல்லது, ரொட்டாவேட்டருக்கும் நல்லது.
ரோட்டாவேட்டருக்கு பெஸ்ட்டு தான். ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ டீசல் டேங்க்கு எத்தனை லிட்டருங்கண்ணா வருது?
நான் இது கம்பெனியில் எழுபத்தி ஒரு லிட்டர் கொடுத்தாங்க.
சரிங்க.
நான் இது வரைக்கும் எழுபத்தோரு லிட்டர் ஃபில் பண்ணதில்லை. நான் ஒரு ஐம்பத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் ஃபில் பண்ணியிருக்கேங்க.
சரி சரிங்கண்ணா.
ம்.
எவ்வளோ தூரங்கண்ணா அதில் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க? இப்போ ரோடு ரன்னிங்லாம் வேறு ஃபீல்டுக்கு போய் ஓட்டுறீங்கன்னா எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போய் ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க. மேக்ஸிமம் இதில் நான் ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்கேங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ம்.
உடம்பு அலுப்பு அந்த மாதிரி எதுவும் தெரியும்?
அந்த அலுப்பெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஓட்டுறதுக்குலாம் வண்டி நல்லா இருக்குங்க.
சரி சரி
ஃபீல்டில் ஓட்டுறதுக்கு எந்த பிரச்சனையும் ஹீட் ஹீட் இஷ்யூ எதுவுமே இல்லைங்க.
சரிங்கண்ணா.
ஓட்டுறதுக்கு நல்லா வண்டி சொகுசாக இருக்குது.
ம்
உங்களுக்கு ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா டில்ட் ஆப்ஷனோட வருதுங்க.
நம்ம சௌகரிய சௌகரியமாக
ஆ அது நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே சரிங்கண்ணா.
பிரச்சனை இல்லைங்க.
சரிங்கண்ணா. இவ்வளோ தகவல்கள் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.
ஓகே.
சரி.